Business Pannalam dot காம்லேருந்து பியாரிலால். இது வரைக்கும் நாங்கள் வியாபார நண்பர்கள் சந்திப்பு ஒம்பது முறை நடத்தியிருக்கிறோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கிறது.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பி எஸ் சுரேஷ். நான் இது வரைக்கும் இன்னும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கேன். அது என்ன தொழில் அப்படின்னா, நான் கார்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும் அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் வந்தேன். சரி, சின்ன ஐடியா கிடைக்கும், என்ன மாதிரி மீட்டிங் இருக்குன்னு தெரியல, முதல்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்தேன். ஆனால் நான் இது வரைக்கும் அட்டன் பண்ண மீட்டிங்லேயே இதான் ரொம்ப நல்ல மீட்டிங். ஏன்னா ஃபஸ்ட் டைம் சென்னை மட்டும் இல்லை, நான் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர் எல்லா ஏரியாவிலையும் மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன். அட்டன் பண்ண மீட்டிங் எல்லாமே மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மீட்டிங் தான். நீங்கள் ஆறாயிரரூபா பணம் கட்டுங்க, பத்தாயிரரூபா பணம் கட்டுங்க, இவ்வளோ உங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எந்த ஒரு பணமும் கட்ட வேணாம், வந்து சாப்பிட்டு நீங்கள் பணம் சம்பாதிச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்ன மீட்டிங் இதுதான். ஏன் அப்படின்னா, ஒரு தொழிலை உருவாக்குறதுக்கும் ஒரு தொழிலதிபரை உருவாக்குறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. நிறைய அறிவை கற்றுக்கோ, தானாக தொழில் தேடி வரும் அப்படிம்பாங்க. இது வரைக்கும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். இனிமேல் ஆரம்பிச்சிருவேன்னு நினைக்கிறேன். நம்பிக்கை கொடுத்த இந்த business pannalam ஆர்கனைசர் திரு ஐயா பியரிலால் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஒரு நூற்றி இருபத்தஞ்சி பேர்த்துக்கு முன்னாடி பேசுகிறேன் அப்படிங்கிறது கிடையாது. நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மக்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். நான் பேசுகிற ஒரு விஷயம் வந்து இந்த உலகம் பூரா எப்படி ரீச் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ரீச் ஆகும்போது நான் தொழிலதிபராக இருப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப நன்றி.
இப்போ பத்தாவது முறையாக சென்னையில் நடக்க இருக்கிறது. ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. இதில் யாரெல்லாம் கலந்துக்கலாம், அங்கே என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படின்றத இப்போ நான் சொல்ல இருக்கிறேன். இங்கே வந்துட்டு business செய்கிறவங்களும் business செய்ய நினைக்கிறவங்களும் நாலேஜ் பர்பஸ், it means ஃபியூச்சரில் business பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அவசியம் கலந்துக்கலாம். Business செய்கிறவங்க அப்படின்றது வேரியஸ் கேட்டகரிஸ் இருக்குது. சர்வீஸ் செக்டார் இருக்குது, ஸோ ட்ரேடிங் இருக்கிறது, மேனுஃபேக்சரிங் இருக்கிறது. ஸோ இதில் வந்துட்டு அவங்க கேட்டகரியிலேருந்து வந்துட்டு அவங்களுடைய ப்ராடக்டை எடுத்து கொண்டு வந்து அந்த ஸ்டேஜில் காட்டலாம். த்ரீ மினிட்ஸ் பேசுகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறோம். ஸோ அதே நேரத்தில் சர்வீஸ் செக்டாரில் உள்ளவங்களும் ட்ரேடிங் உள்ளவங்களும் அவங்களுடைய சர்வீஸ் ப்ளஸ் அவங்களுடைய ப்ராடக்ட், ட்ரேடிங் ப்ராடக்டையும் எடுத்துகிட்டு அவங்க காட்டலாம்.
நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த த்ரீ மினிட்ஸில் வந்துட்டு எங்கேருந்து வந்திருக்கிறோம், என்ன மாதிரியான வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம், என்ன செய்ய நினைக்கிறோம், it means ஃப்யூச்சரில் வந்து எங்களுடைய பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துகிட்டு போக நினைக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் தேவைப்படும், டீலர்ஸ் தேவைப்படும், இல்லை எக்ஸ்போர்ட் பண்ண நினைக்கலாம். இந்த மாதிரி அவங்க என்ன மாதிரியான ஃப்யூச்சர் அவங்க ஸ்டெப்ஸ் இருக்கிறதோ அதை எடுத்து சொல்லலாம். அதற்கான வாய்ப்பை வந்து நாங்கள் அங்கே ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி எங்களுடைய ஒம்பது நிகழ்வுகளையும் இதே மாதிரி பேசியிருக்கிறாங்க. அவங்களுடைய வீடியோஸ் வந்துட்டு எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்திருக்கிறது. இதனால் அவங்களுக்கு பெரிய அளவில் அவங்களுடைய தொழிலில் ஒரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. நிறைய வாய்ப்புகள் அவங்கள தேடியும் வந்திருக்கிறது. எங்களுடைய வீடியோக்களை பார்த்தாலே உங்களுக்கு அது தெரிய வரும். எங்களுடைய யூடியூப் சேனல் நேம் வந்துட்டு business pannalam அப்படின்னு டைப் பண்ணால் போதும், உங்களுக்கு எங்களுடைய சேனல் வரும். எங்களுடைய business pannalam சேனலில் வந்துட்டு இப்போதைக்கு முப்பத்தி ஏழாயிரம் ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ நம்ம பதிவு செய்யக்கூடிய அந்த வீடியோஸும் உங்களுக்கு பெரிய அளவில் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எங்கள் நிகழ்வில் வந்துட்டு business செய்ய நினைக்கிறவங்களும் கலந்துக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அவங்க வந்துட்டு இந்த மாதிரி business செய்கிறவங்களுடைய அந்த டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஃபர்தராக அவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். அந்த வென்யூலேயே அவங்க வந்துட்டு சம்டைம்ஸ் அவங்களோட ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபுட் ப்ராடக்டாக இருந்தால் நம்ம வாங்கி போய் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா அவசியம் நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணி நீங்கள் business ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பல பேர் business ஸ்டார்ட் பண்ணி நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்ற ஃபீட்பேக் எங்களுக்கு இருக்கிறது. எங்கள் வீடியோலையும் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் பாருங்கள். இதில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா thousand two hundred rupees pay பண்ணணும் ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும். ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் பே பண்ண நினச்சிங்கன்னா thousand four hundred rupees pay பண்ண வேண்டி வரும். இங்கே ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் அப்படின்ற பேசிஸில் தான் நாங்கள் வந்துட்டு இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாங்கள் இந்த பேசக்கூடிய வாய்ப்பு கொடுக்குறோம் பாருங்கள், அது வந்துட்டு அந்த ஆர்டரில் தான் நாங்கள் இன்வைட் பண்ணுவோம். ஸோ அரௌண்டு சிக்ஸ்டிலேருந்து எயிட்டி பீப்புள்ஸ் வந்து அங்கே பேசுவாங்க. ஸோ உங்களோட டேர்ன் அப்படின்றது வந்து நாங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ்ன்ற பேசிஸில் தான் வரும். ஓகேங்களா? மத்தியானம் வந்து லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். Morning and evening tea break உண்டு. ஸோ இப்போ business அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அங்கே ஒரு நூற்றி ஐம்பது வியாபார நண்பர்கள் வருவாங்க. ஸோ அவங்கள இடத்துல நீங்கள் இதை பற்றி எடுத்து சொல்லலாம். உங்களுக்கு அனதர் ஒரு ஆப்ஷன் வந்துட்டு எங்களுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய வீடியோஸ் வரணும் அப்படின்னா அதுக்கும் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அதற்கான சார்ஜஸ் வந்துட்டு உங்களுக்கு அப்ளை ஆகும். ஓகேங்களா? ஃபைன். இப்போது எங்களுடைய நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்னை அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா எகைன் ஒன்ஸ் அகைன் நான் வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அதை நீங்கள் ஒன்ஸ் கேட்டுட்டு ஏதாவது அதில் டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலோ அவசியம் நீங்கள் கேட்கலாம். நான் பதில் சொல்ல ரெடியாக இருக்கிறேன். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Eight double six seven five six seven one double nine eight double six seven five six seven one double nine. எங்களுடைய நிகழ்ச்சி நடக்க இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு அசோக் நகர் நியர் பில்லர். ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு இடத்துல அமைச்சிருக்கிறோம். உங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அவசியம் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. அந்த பெனிஃபிட்டை வந்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணணும். அதுக்கு தான் நாங்கள் இந்த அளவுக்கு ஒரு எவ்ரி டூ மந்த்ஸ் ஒன்ஸு நாங்கள் இதை அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதை மிஸ் பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா எகைன் ஒரு two months you have to wait. ஓகேங்களா? ஃபைன். நீங்கள் எங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அவசியம் நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறோம். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். ஆனால் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ, எங்களுடைய சேனலில் வேறு வீடியோஸும் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தாலோ அவசியம் நீங்கள் லைக் பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்கள், தென் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். எங்களுடைய நியூ அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணியாச்சுன்னா அவசியம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நாங்கள் எப்போ ஒரு அப்டேட் அதில் அப்லோட் பண்ணாலும், it means எங்களுடைய சேனலில் யூடியூப்பில் வந்துட்டு அப்டேட் பண்ணாலும் இமிடியேட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் நீங்கள் எங்களுடைய எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப நன்றிங்க. மீண்டும் சந்திக்கலாம். Thank you. Bye.